ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி நாங்கள் பல்லாவரம் சந்தைக்கு போயிருந்தோம். அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. செடிங்க நிறைய விற்றுட்ருந்தாங்க. இதெல்லாம் வேரோடு இருக்கிற செடி, நாற்று மாதிரி. தார்பாய் விற்றுட்ருந்தாங்க. ஹேண்ட்பேக்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் அங்கங்கே விற்றுட்ருக்காங்க. நம்ம கேட்டால் கட் பண்ணி தராங்க. இந்த கடை ஃபுல்லாகவே ரோஸ் செடி இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, கோகோபீட் எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம கேட்டால் வெயிட் போட்டு தராங்க. இது அரிக்கா பாம் இன்டோர் பிளான்ட். இந்த ஜீசி பிளான்ட் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. இலைகளெல்லாம் நல்லா பெருசாக இருந்துச்சு. இது நாட்டு விதைகள், கீரை விதைகள், காய்கறி விதைகள் எல்லாமே இருந்தது. இந்த தொட்டிங்கெல்லாம் பாருங்கள். இந்த பிளாக் கலர் தொட்டி வந்து 180 ரூபாய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் 120 ரூபாய்க்கு வாங்கினோம். இந்த கடவும் ஃபுல்லாகவே ரோஸ் செடி தான் இருக்குது. இதெல்லாம் இன்டோர் பிளான்ட் இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இங்கே குரோட்டன்ஸ் வெரைட்டி நிறைய வச்சுருந்தாங்க இந்த கடையில். இங்கே பாருங்கள், வாடாமல்லி 3 கலரில் இருந்துச்சு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இங்கேயும் ரோஸ் செடி வச்சுருக்காங்க இந்த கடையிலையும். நம்ம செடி வாங்குறதுக்காக நர்சரி போனால் கூட ஒரே இடத்துல இவ்வளோ வெரைட்டியான செடி பார்க்க முடியாது. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இங்கேயும் நிறைய குரோட்டன்ஸ் வெரைட்டி தான் வச்சுருந்தாங்க. பீஸ் லில்லிஸ் எல்லாம் இருக்குது. இதுவும் இன்டோர் பிளான்ட் தான். நிறைய வித்தியாசமான பூக்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. நம்ம ரேட்டு பேசி வாங்கினா நல்லா கம்மி பண்ணி தராங்க. நீங்களும் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ரேட்டு நல்லா கம்மி பண்ணி கேளுங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வெத்தலை, பப்பாளி செடி, முருங்கை செடி எல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே ரோஸ்மேரி பிளான்ட் கூட இருந்தது. அதுக்கப்புறம் அலோவேரா இருந்தது. இது முருங்கை செடி பாருங்கள், 30 ரூபாய் சொன்னாங்க. இந்த கடையில் நிறைய மருத்துவ குணம் வாய்ந்த செடிகள் நிறைய வச்சுருந்தாங்க. வெத்தலை கொடி பாருங்கள், நாங்களும் ஒரு வெத்தலை கொடி வாங்கியிருந்தோம். இந்த ரோஸ் செடி குட்டி குட்டியாக ஒயிட் கலரில் பூக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் செடிகள் வாங்கிட்டும் போகிறாங்க, உரங்கள் வாங்கிட்டு போகிறாங்க, அதே மாதிரி தொட்டிகள் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த கடையிலையும் நிறைய குரோட்டன்ஸ் வெரைட்டி தான் இருக்குது. இது சைப்ரஸ் செடி, கிறிஸ்மஸ் ட்ரீ, இந்த மாதிரி ரோஸ் செடி நாங்களும் ஒன்று வாங்கியிருக்கோம். இது ஃபுல்லாக சக்யூலன்ஸ் வச்சுருந்தாங்க இந்த கடையில் நிறைய. அது போக இன்டோர் பிளான்ட்ஸும் இருந்துச்சு. இது இன்சுலின் செடின்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. இந்த மணி பிளான்ட்டோட இலை பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஸ்னேக் பிளான்ட் இருக்குது. இந்த மாதிரி காயர் ஸ்டிக்ஸ் எல்லாம் இருக்குது. மணி பிளான்ட்டுக்காக வைக்கிறதுக்கு காயர் ஸ்டிக்ஸ் எல்லாம் இருந்தது. இது என்ன செடின்னு தெரியல, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா கலர்லேயும் இருந்தது இந்த ஃப்ளவர்ஸு. இந்த தொட்டிகள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நாங்களும் ஒன்று வாங்கியிருந்தோம், 120 ரூபான்னு சொல்லி. அல்லி செடிங்க பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 3 கலரில் இருந்துச்சு. இங்கேயும் நிறைய குரோட்டன்ஸ் செடி தான் இருக்குது. அது வெள்ளை சாமந்தி, ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஜேட் பிளான்ட் இருந்தது. ஆனால் நம்ம பார்த்து வாங்கிக்கணும், செடி டேமேஜ் ஆகிருக்கா என்னன்னு சொல்லி நல்லா பார்த்து வாங்கிக்கிட்டால் நம்மளுக்கு நல்லது. இந்த ரெட்டாக இருக்கிற செடி பெங்களூரில் நிறைய இடத்துல வச்சுருக்காங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே சங்குப்பூ செடி கூட இருந்துச்சு. இந்த கடையில் முழுக்க நாற்று வச்சுருந்தாங்க. தக்காளி நாற்று இருந்தது, கத்திரிக்காய் நாற்று இருந்தது, கோழி கொண்ட செடி நாற்று இருந்தது. இது வந்து சாமந்தி பூ நாற்று 2 கலரில் வச்சுருந்தாங்க. ஒரு நாற்றுல 2-3 செடி இருக்கும்னு சொன்னாங்க. 30 ரூபாய் சொன்னாங்க ஒரு கட்டு. தக்காளி நாற்று அது. தக்காளி நாற்றுலாம் ஒரு கட்டில் கிட்டத்தட்ட ஒரு 100 செடி இருக்கும்னு சொன்னாங்க. கத்திரி நாற்றும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. மேரிகோல்டு நாற்று இருந்தது, வாடாமல்லி நாற்று இருந்துச்சு. இந்த கடை ஃபுல்லாக முந்திரி பருப்பு வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், காஞ்ச மிளகா, குண்டு மிளகா. இது செராமிக் ஐட்டம்ஸ். இங்கே ஃபுல்லாக டூல்ஸ் வச்சுருந்தாங்க இந்த கடையில். ஆன்லைனில் ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எல்லா வகையான டூல்ஸ் வச்சுருந்தாங்க. இங்கே புளி, காஞ்ச மிளகாவும் இருந்தது. நம்ம போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி இளநீ கடை இருக்குது. நமக்கு தாகம் அடிக்கும் போது வாங்கி குடிச்சிக்கலாம். இங்கே மளிகை சாமான் பாருங்கள், எல்லாமே வெயிட் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இளநீ கடைகள் அங்கங்கே இருக்குது. வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்ம வாங்கி குடிச்சிக்கலாம். இந்த கடையில் புளியும் பூண்டும் இருக்குது. புளியிலே 2-3 குவாலிட்டி இருக்குது. இந்த கடையில் ஃபுல்லாக கொடை வச்சுருந்தாங்க. டபுள் ஃபோல்டு, சிங்கிள் ஃபோல்டு அந்த மாதிரி எல்லா டைப்பும் வச்சுருந்தாங்க. இங்கே ஃபுல்லாக கிளாக்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த கடையில் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் காலையில் ஒரு 7:30 மணிக்கே அங்கே போயிட்டோம். வெயிலுக்கு முன்னாடியே நம்ம போயிட்டோம்னா நம்ம எல்லா பொருளுமே பார்த்து வாங்குறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த கடையில் ஃபுல்லாக செராமிக் ஐட்டம்ஸும் கிளாஸ் ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க. கடைகளை கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப கம்மியாகவே இருக்குது. நம்ம ரேட்டு பேசி வாங்கினோன்னா இன்னும் நமக்கு லாபமாக இருக்கும்.
இந்த கடையில் பார்த்தா ஃபுல்லாக பாத்ரூம் க்ளீன் பண்ணுற ஐட்டம் வச்சுருந்தாங்க. இங்கேயும் மளிகை சாமான் தான் வச்சுருந்தாங்க. எல்லாமே வெயிட் போட்டு 50 கிராம் 100 கிராம் அளவில் எல்லாம் வெயிட் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இந்த கடையில் ஷேட் நட்ஸு, அதுக்கப்புறம் தார்பாய் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், கோலப்பொடி விற்கிறாங்க. எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே ஃபுல்லாக கிளாஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் ஆயில் டிஸ்பென்சர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் புளி, மிளகா, தனியா, அப்புறம் மளிகை சாமான் எல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே தொடப்பம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கே ஃபுல்லாக பெட் அனிமல்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பேர்ட்ஸ் நிறைய இருந்தது. இதெல்லாம் ஃபின்ச்சர்ஸ், ஒயிட்டு, க்ரே எல்லாமே இருந்தது. இது ஸ்டார் ஃபின்ச்சர்ஸ்னு சொன்னாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு பேர் 4500 சொன்னாங்க. இது நார்மலாக நம்ம லவ் பேர்ட்ஸ். இதுவும் ஃபின்ச்சர்ஸ் தான். இது ஜாவா, கிரே கலரும் ஒயிட்டும் இருந்தது. இது காக்டெயில்ஸ். கிரே வந்து ஒரு பேரு லுட்டினோவோட ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இது சன் கனூர் 36,000 சொன்னாங்க. ப்ரீடிங் பேர்னு சொன்னாங்க. நாங்களும் ஒரு பேர் காக்டெயில் வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு இந்த பிங்க் கலர் கேஜை எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் சரியில்லைன்னு சொல்லிட்டு வேறு மாற்றிட்டோம். நாங்கள் பெங்களூரில் வளர்க்குறதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் வாங்கியிருக்கோம். இங்கே பெங்களூரில் 4500 சொல்கிறாங்க ஒரு பேரு. இங்கே நாங்கள் வந்து 2500 சொன்னாங்க. அதுக்கப்புறம் 2200க்கு வாங்கினோம். இந்த ப்ளூ கலர் கேஜ் தான் அது. நாங்கள் மாற்றிட்டோம். ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துருக்காங்க, என்னடா புது இடமா இருக்குது, புது ஆளுங்களா இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கேயே இதுக்கு ஃபுட்டு எல்லாமே வாங்கிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு கட்டுறதுக்கு மூக்கணாங்கயிறு, அதுக்கப்புறம் மண்வெட்டி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தது. இந்த செடி நான் ஆன்லைனில் நிறைய பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு காஞ்சி போன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு வச்சோன்னா நல்லா க்ரீன் ஆகிடும். இங்கே நிறைய சாரீஸ் எல்லாம் இருந்துச்சு. ரொம்ப புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இந்த பல்லாவரம் சந்தை. நாங்கள் காலையிலே போயிட்டதுனால அப்போ தான் கடைகளெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் நிறைய உள்ளே போனால் ஃபர்னிச்சர் கடைங்கள்லாம் இருக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் அவ்வளோ தூரம்லாம் போகல. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்கே வச்சுருக்காங்க. இது ஸ்பைசஸ் எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க, மிளகு, ஜீரகம் அந்த மாதிரியெல்லாம். நான் சொன்ன மாதிரி நிறைய இளநீ கடைங்கள் இருக்குது. இது டிஷர்ட்ஸு, பெல்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிச்சு. பசங்க ரெண்டு பேருமே டயர்டாக ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பாருங்கள், பவர் டூல்ஸ். இது குழந்தைங்க விளையாடுறதுக்கான பொம்மையெல்லாம் வச்சுருந்தாங்க இங்கே இந்த கடையில். அப்புறம் குட்டி குட்டி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே ஃபுல்லாக ஹேண்ட்பேக்ஸ் இருந்தது. இந்த கடையில் இரும்பு பாத்திரங்கள்லாம் இருந்துச்சு. இங்கே வந்து சப்பாத்தி தேய்க்கிற கட்டை, மத்து எல்லாமே இருந்தது.
நாங்கள் இந்த கடையில் செராமிக் ஜாடி வாங்கியிருந்தோம், உப்பு போடுறதுக்கும் ஊறுகாய் போடுறதுக்கும். ரேட்டு நம்ம பேசி வாங்கினோன்னா நல்லா கம்மி பண்ணி தருவாங்க. நம்ம வாங்குறதுக்கு முன்னாடியே நல்லா இந்த மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கணும். ஏன்னா கடையில் வாங்கினோன்னா நம்ம சரியில்லைன்னா கொண்டு வந்து ரிட்டர்ன் கொடுத்துடலாம். இங்கே நம்ம அவ்வளோ தூரம் இருந்து வந்திருப்போம் இந்த சந்தைக்காக. இந்த ஒரு பொருள் சரியில்லைன்றதுக்காக நம்ம அவ்வளோ தூரம் ரிட்டர்ன் வர முடியாது. இது கருவாடு கடை. எல்லா வகையான கருவாடு வச்சுருந்தாங்க. வாழைக்கருவாடு முழுசாக இருந்ததும் இருந்தது, இந்த மாதிரி பீஸ் பீஸாக இருந்ததும் இருந்துச்சு. நாங்கள் பீஸ் பீஸாக இருந்தது தான் வாங்கினோம். ஏன்னா முழுசாக இருக்கிற மாதிரி வாங்கினா அது வேஸ்டேஜே நிறைய போயிடும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக இருந்தது வாங்கிக்கிட்டோம். நெத்திலி கருவாடு வாங்கலான்னு பார்த்தா ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது, அதனால் வாங்கலை. இது மத்தி கருவாடுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. காரப்பொடி கருவாடு இருந்துச்சு, நெய் மீன் கருவாடு இருந்தது, சுறா கருவாடு இருந்தது, அது போக எறா கருவாடு இருந்துச்சு. நாங்களும் சில கருவாடெல்லாம் வாங்கிக்கிட்டோம். கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு நாங்கள் கிளம்புறதுக்கு மணி 11 ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.